ஏய் ஏடா டேய், வந்தது வராததுமா?
என்ன எப்படி எப்படி எப்படி
டேய்
எதுக்குடா அப்படி கத்துற?
வந்தது வராததுமா, வந்தது வராததுமா, ஒண்ணு மேல கொடுக்குற.
ஒரிஜினலா திட்டி விட்டேன். ஒண்ணு மேல கொடுக்குற, இன்னொருத்த வந்தானே என்ன அவன் என்னமோ மரம் வெட்ட விளாட்டம்
ஆமா, வரவே மாட்டேங்கிறான்.
அப்படி அடிக்கிறான்.
சுத்த
ஏய் இப்ப எதுக்குடா அடிச்சீங்க?
அப்படியாச்சும்.
எதுக்குடா அடிச்சப்ப?
ஒண்ணு மேல கொடுக்குற, இல்ல கீழே கொடுக்குற.
ஒண்ணு மேல கொடுக்குற, ஓ ஒண்ணு மேல கொடுக்குற, இல்லைன்னா கீழே கொடுக்குற.
ஆமா,
என்ன என்ன இளவு கராப்பு இதெல்லாம் கண்டா விட்டு பையல. ரைட்டு, ஓம் சக்தி.
ஏடா டேய், ஒண்ணா மேல இல்லடா கீழே கொடுக்குற.
ஒண்ணு மேல கொடுக்குற, இல்லைன்னா கீழே கொடுக்குற.
கைய எதுக்குமே சேராம நடு மத்தியில கொடுக்குற.
ஓ கைய. சரி வாடா டேய் யோகி பாபு வா. என்ன என்ன இதெல்லாம் இதெல்லாம் புதற கூடாட்டம். ஓ உங்களுக்கு என்ன வேணும்?
மதிப்பு மரியாதையை கூப்பிடணுமா?
எப்படி
மதிப்பு மரியாதையா கூப்பிடணும்.
கை கொடுக்கணும்.
டேய் எங்களை கை கொடுக்கணும்.
ஏடா உங்க வீட்டுல 3 பேர் வீட்லயும் போட விழுந்து போச்சா?
யாரு ஏன்டா?
யாரு
கல் எடுத்து விட்டு ஓடி போயிடா குப்பைக்குழி.
ஏடா டேய், மதிப்பு மரியாதையா கூப்பிடணும்.
தூரமா நின்னு பேசு. இல்ல இல்ல சாட்டையில் அடி போடுறேன்.
ஏன்டா
சரிங்க அண்ணே.
மதிப்பு மரியாதையா கூப்பிடணும்.
ஓ மரியாதை வச்சு கூப்பிடணும்.
இல்லைன்னா அடிப்பண்டா பிடிக்காது.
ஓ இப்படி எல்லாம் வச்சு கூப்பிட்டா உனக்கு பிடிக்காது. விடுங்கடா, அது ஒரு பக்கம் போட்டும். ஏன்டா தொந்தரவு புடிச்சு இங்க வாரி விட்டுற போதுடா, கம்முன்னு தான் இருங்கடா.
மதிப்பு யார பாத்துரா?
வாயா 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 வணக்கம். என்னடா ஆச்சு? வாயாடா டே, வாயாடா டே. எப்படியா பையா? டேய் இங்க என்ன பொருள் கட்சியா காட்டுறாங்க? மேல போட்டான்டா. டேய் கம்முனடா டேய், குழம்பு கேட்டு மூக்கா கம்முனடா.
ஏய் ஏடா டேய், இப்பேற்பட்ட கூட்டத்துல, இவ்வளவு பெரிய கூட்டத்துல
அடிக்குதுடா கண்டாவிட்டு பையன.
என் வாய பார்த்து,
டேய் டேய் வாய பாருங்கடா. வாய பார்த்து, இந்த வாய பார்த்து சொல்றா.
இந்த வாய பார்த்து கூடாதுடா.
சுரிச்சிருப்பாரு சுரிச்சிருப்பாரு, கொண்டு போடுவேன்.
வாயா வாயான்னு கூப்பிடுறியா?
வாயா வாயான்னு கூப்பிடுறீ.
ஆட்டு வாயா,
ஐயோ ஆட்டு வாயா,
இல்ல மாட்டு வாயா?
ஐயோ மாட்டு வாயா, டேய் இங்க வர்ற எரும வாயா,
எருமை வாயா,
பன்னி வாயா,
பன்னி வாயா, உங்க அம்மா வாயா.
மண்டை வாயா.
ஏய்
தொண்டை வாய் தொண்டை வாய் தொண்டை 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 வாய். அண்ணா டேய் வாயா வாயான்னு கூப்பிட்டாலும் முடிக்காது.
பிடிக்காது.
ஓ கொஞ்சம் வயசுல பெரியவங்களா இருக்குது.
ஆமா, யாரப்பா?
எங்க அண்ணா வணக்கம். அண்ணா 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 வணக்கம். அண்ணடா அண்ணன்டா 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 அண்ணன்டா.
ஏய்
மறுபடியும் அடி. அவனுக்கு அடிக்க தெரியல. கொண்டா சாட்டிய மரம் வெட்டணும்னு அடிக்க கூடாது.
எப்படின்னா
வா, சாட்டி இப்படி எடுத்துக்கணும்.
ஆ ஆ
சாட்டி இப்படி எடுத்துக்கிட்டு சொல்லுங்க. உப்புக்குள்ளி என்ன வாங்க. கொலாய முடிக்கிட்டு சாட்டி இப்படி எடுத்துக்கணும்.
எடுத்துக்கணும்.
என்ன அப்பப்ப மரம் வெட்டம் இப்படி இப்படி எடுத்துட்டு இருக்கிற? அப்படி அடிக்கக்கூடாது. சாட்டி இப்படி எடுத்துக்கணும். சாட்டி இப்படி எடுத்துக்கிட்டு
ஏய் காலை உடைக்கிறா.
வணக்கம் அண்ணே. அண்ணே வணக்கம்.
கம்முனு தானே போயிட்டு இருந்தேன்.
அண்ணா ஆமாங்கண்ணே. ஐயோ சாமி.
இப்படி அடிச்சா போதுமா?
ஏ அப்பா, ஏ எந்த கடையில அரிசி வாங்கி திங்கிறீங்க? பாரு, குழாய் மட்டுமே 2500 ரூபாய்க்கு போக மாட்டேங்குது.
ஏடா டேய், அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறிய.
அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறியே.
முன்னாடி பிறந்தனா இல்ல உங்க சித்தப்பா மட்டும் பையனா இல்ல பெரியப்பா மட்டும் பையனா?
இல்ல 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 இல்ல. ஓ சித்தப்பா முட்டை பையனா? பெரியப்பா முட்டை பையனா? முட்டை பையனா?
ஏய்
உன் பங்கு மங்காளியா?
பங்கு மங்காளியா?
பங்குலதான் சொத்து எடுக்க வந்தனா?
உங்க சுத்தி இருக்க வந்தேன்னு அவன் பேசுறது வர எப்படி பேசுறான்னு. ஓ இப்படி வச்சு கூப்பிட்டா உனக்கு பிடிக்காது.
பிடிக்காது. இதுதான் வர்றது.
வாங்க தம்பி வணக்கம்.
யார பார்த்தா தம்பி தம்பி ஏன்டா டேய்?
யாரா பார்த்து
தம்பி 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 வலிக்கு தம்பி, வலிக்கு தம்பி, கல்லெடுத்துட்டு போகும் தம்பி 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 இரு தம்பி.
ஏய்
ஏய் நோ ஆண்டி நீங்க போங்க. ஓ தம்பின்னு கூப்பிட்டேன்.
ஏடா டேய்,
என்ன பார்த்து தம்பி தம்பி என்ன கூப்பிடுறீங்க? உனக்கு பின்னாடி பிறந்தவனா?
எங்க கொலா இல்லையா?
உனக்கு காண பிறந்தவனா?
ஓ காண பிறந்தவனா?
இல்ல உங்க சின்னாய் மகனா?
என்னது செல்ல நாயா?
ஹேய், உங்க சின்னாய் மகனா இல்ல பெரிய நாய் மகனா?
சின்னாய் மகனா? என்னது பெரிய நாயா?
ஏ பெரியாய் மகனா?
என்னடா பல்லு எந்த செங்கல் சொல்லிடுறான் விட்டா என்னடா கலர் இது கருமாந்திரால மாடிடா.
இவன் கைய மேல தூக்கிட்டாலே
ஓஹோ
இப்படி எல்லாம் கூப்பிட்டா பிடிக்காது.
இப்படி வச்சு கூப்பிட்டா அடிப்ப அடிப்ப மாடாவா?
அடிப்போம்டா. ஆமா,
ஓஹோ
அடிப்போண்டா.
ஏன்னா ரெண்டு பேர் இருக்கிறோம்,
சரி, இப்படி வச்சு கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்காது.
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 வாங்க எங்க மாமா வணக்கம்.
யார பார்த்தா மாமா மாமான்ற
யாரா பாத்துறா?
என்னடா டே மாமாடா நோண்டி, டே மாமாடா நோண்டி.
ஏன்டா டேய்?
எனக்கு மாமானா பிடிக்காதுடா. இங்க வாடா.
ஓ மாமான்னு கூப்பிட்டாலும்
டேய் எனக்கு தமிழ்லயே பிடிக்காத வார்த்தை this is your மாமா.
ஓ மாமான்னு கூப்பிட்டா உனக்கு பிடிக்காது. ஓ
ஏய் ஏடா மாமானு கூப்பிடுறியா? உங்க அக்கால கட்டி இருக்கிறனா?
யார் நீயே? எங்க அக்கா கிட்ட போற.
ஆமா.
எங்க அக்கா உன்னை கொன்னே விடுவா.
இல்ல உங்க அத்தையை கட்டி இருக்கிறனா?
ஐயா உன் பாரு எத்திச்சோடு எங்க அத்தை கிட்ட போறானா. எங்க அத்தை பாவாடை கொள்ள போந்து ஆவி பிடிச்சானா மூச்சு முட்டி மூச்சு பிடிச்சி செத்து போயிருவடா.
இல்ல உன் தங்கச்சி தான் கட்டிருக்கிறேனா?
இல்ல நானே உன்னை கொண்டு போடுவேன்.
அப்புறம் எதை வச்சுடா மாமானு கூப்பிடுறா?
யார பார்த்து மாமாங்கிற?
ஓ மாமான்னு கூப்பிட்டா
பிடிக்காது.
பிடிக்காது,
இந்த சட்டை நல்லா இருக்குது, என்ன கழட்டி கொடுறான்.
மாணி வச்சு
இப்படி வச்சு கூப்பிட்டா உனக்கு பிடிக்காது.
பிடிக்காதுடா.
ஆஹா எதை வச்சு கூப்பிட்டாலும் அடிப்பேன்.
அடிப்பேன்.
டேய் நண்பா சொட்ட இருக்கா?
ஓய்
வணங்க. வாடா.
ஏப்பா,
எதை வச்சு கூப்பிட்டாலும் அடிக்கிறான். இவனை எதை வச்சு கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
இது என்ன வருஷம்?
நல்லா சவுண்டா பேசுறா.
ஏய்
இது ஏய் 2024.
2033. ஏ உங்க மாமா மாணிக்க நாட்டமா இருக்கிறா.
2024.
ஓ, 2024.
இது கம்ப்யூட்டர் காலம்.
ஓ, எல்லாம் நாகரிகமான காலம். சரி.
அதனால மதிப்புக்கு மதிப்பு மரியாதையா கூப்பிடு.
அம்மா மதிக்கு கெச்சேக்க.
மதிப்பு மரியாதையா கூப்பிடு, அடிக்க மாட்டான்.
சரி, நிச்சயமானுமா?
சத்தியமாக, நிச்சயமாக, சத்தியமாக.
சத்தியமாக நிச்சயமாக நாசமா போனவன. சரி போ, நான் கூப்பிட்டுக்கிறேன் போ.
உறுதியாக.
வாடா டேய். டேய், அண்ணனு கூப்பிட்டா பிடிக்காது, மாமானு கூப்பிட்டாலும் பிடிக்காது. டேய் வாடா குதிரை பையா.
அப்படி
டேய் அருமையா இருக்குதுடா சண்டாளா.
எல்லாத்தையும் விடுவான்.
டேய் தம்பி, ஏண்டா அண்ணா அண்ணா மாமா அண்ணா சித்தப்பா அண்ணா பெரியப்பா அண்ணா எல்லாத்துக்கும் அடிக்கிற, எல்லாம் கெட்ட வார்த்தையில கூப்பிட்டா கை கொடுக்குற.
ஏப்பா? ஆமா தம்பி,
இங்க வந்து நில்றா. அதான் குப்பைக்குழி.
கட்டிட்டு வாயா. ஏய் அண்ணா, அண்ணன் தம்பிம்ப சொத்துல பங்கு கேட்டு வருவ, மாமே மச்சாம்ப வீட்டுல பொண்ணு இருக்குதான்னு கேப்ப.
சரி.
இப்படி எல்லாம் கூப்பிட்டு,
என்னடா ஒண்ணுக்கு போயிட்டு வரனாட்ட தியேட்டர்ல இருந்து எந்திரிச்சு போறவனால போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிற.
இப்படி எல்லாம் கூப்பிட்டீங்கன்னா வந்த வழியில ஒரு டீயோ தண்ணியை வாங்கி கொடுத்து வந்த வழியில அனுப்பிச்சு விட்டுறலாம்பா.
இதுதான் ஊரின் வழக்கம்.
எங்க ஊரின் வழக்கம்.
தம்பி ஒட்ட ஒட்ட சொல்லி கூப்பிட்டேன்.
ஏ ஒட்டுறதுக்கெல்லாம் நீங்களா ஏகப்பட்ட பேர் வந்திருக்கிறோம்.
அதான்
நீ 4 பேர் வந்திருக்கிறோம்பா.
எவன் வந்தீங்களோ அவன் வரல, நீ ஒட்ட எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்.
சரி வா
ஓ, எங்க அவன் புலன் விசாரணை? வாடா தம்பி, வரலையா? எங்க தங்கராஜு? அவன் போயிடுவான். சரி உட்காருங்க நீங்க. அந்த சாட்டையை கூடியதுக்கு தூக்கு போட்டு அது.
உட்காரலாமா? சரி வச்சுக்கோ.
சீனிவாச பெருமாள் இல்ல பொட்டி தேவையில்ல. வாடி
வாடி
வாங்க
வாடான்னு கூப்பிடுறத என்ன பண்ணும்?
அப்படியே உட்காருங்க, உட்காருங்க. நான் தெளிவு ஊத்துறேன்.
ஏய் தள்ளி உட்காரு, நானும் தான் உட்காரு.
டேய் சோறா போடுறாங்க, சோறா போடுறாங்க, சோறா போடுறாங்க. டேய் அடிச்சுன்னு வையே, ஏகப்பட்ட பிரச்சனை வச்சிருக்கிறேன்.
நீ தான் உட்காருன. எதுக்கு வாடகை விடுறதுக்கா?
கோவண்டா. டேய் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதுடா, எந்திரிக்கையா. ஒட்ட ஒட்ட சொன்னா இப்போ சோத்துக்கு வந்தவனோட உட்காந்துட்டு.